கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் சங்கீதம் எண்பத்தி நான்கை நாம் வாசித்தோம். இந்த சங்கீதத்தை எழுதியவர் யார் என்று குறிப்பிடப்படாவிட்டாலும் தாவீது ராஜா எழுதியிருப்பார் என்று சொல்லி பரவலாக கருது கருதப்படுகிறது. இந்த சங்கீதத்திலே சங்கீதக்காரன் நமக்கு ஆண்டவருடைய நாளை எவ்வண்ணமாக கொண்டாட வேண்டும் என்பதை அழகாக விவரித்து நமக்கு காட்டுகிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஓய்வு நாளை ஆசரிக்கும்படியாய் கட்டளையிட்டிருந்தார். அந்த ஓய்வு நாளை ஆசரிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்களை குறித்தும் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு கூறி அவர்களை உற்சாகப்படுத்தியிருந்தார். ஆகவே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஒவ்வொரு இஸ்ரவேல் ஜனங்களும் ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும் என்பது தேவன் கொடுத்த ஒரு கட்டளை. அந்த கட்டளைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தர் அவர்களுக்கு தம்முடைய நன்மையினால் திருப்தியாக்குகிறவராய் இருக்கிறார். இந்த சங்கீதக்காரன் தேவனுடைய ஓய்வு நாளை ஆசரிக்கிறதை நாம் கவனிக்கிறோம். இங்க நம்ம கவனிக்கும் போது ரெண்டு காரியத்தை அவர் குறிப்பிடுகிறவராய் இருக்கிறார். முதலாவது சொல்றார் பாருங்க, சேனைகளின் கர்த்தாவே உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள், என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்கள் மேல் வாஞ்சியும் தவனமுமாய் இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. ஆண்டவருடைய ஓய்வு நாளை ஆசரிப்பதிலே சங்கீதக்காரன் மிகவும் ஆர்வமாயிருந்தார். நம்ம தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய கட்டளைகள் மேல் நாம் ஒரு பிரியம் வைக்கணும். தேவனுடைய கட்டளைகள் நமக்கு நன்மையானவைகளை தருவதற்காக தேவன் கொடுத்திருக்கிறார். தேவனுடைய கட்டளைகள் பாரமானவைகள் அல்ல, மாறாக அது நமக்கு ஜீவனும் நமக்கு ஆசீர்வாதமும் கொடுக்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. அப்போ தேவனுடைய கட்டளைகளுக்கு எந்த மனிதன் கீழ்ப்படிவான் என்றால், முதலாவதாக அந்த கட்டளை மேல் எந்த மனிதன் பிரியம் வைக்கிறானோ அவன்தான் அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய முடியும். தேவ வசனத்தின் மேல உங்களுக்கு பிரியம் இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு நாளும் தேவ வசனத்துக்கு உங்களால கீழ்ப்படியவே முடியாது. இங்கே தாவீது அருமையாக குறிப்பிடுகிறதை கவனிங்க. சங்கீதக்காரன் எப்படி அழகா குறிப்பிடுகிறார்.
சேனைகளின் கர்த்தாவே உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். வாசஸ்தலங்கள் மேல ஒரு ஆர்வம், ஒரு வாஞ்சை சங்கீதக்காரனுக்கு இருந்துச்சு. ஆண்டவர் மோசேக்கு ஆசரிப்பு கூடாரத்தை அமைக்கும்படியாய் கட்டளையிட்டிருந்தார். அந்த ஆசரிப்பு கூடாரம் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே அது காணப்படும். அந்த ஆசரிப்பு கூடாரத்தை இந்த சங்கீதக்காரன் வாஞ்சிக்கிறவராய் காணப்பட்டிருந்தார். ஆசரிப்பு கூடாரத்திலே தேவனுடைய மகிமை தங்குகிறதா இருக்கிறது. அங்கேதான் தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு பிரத்யட்சமாய் பேசுகிறவராய் காணப்பட்டிருந்தார். இன்னைக்கு நாம் தேவனுடைய கூடாரத்தை வாஞ்சிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதன் மேல் பிரியம் வைக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த பிரியத்தை எப்படி நம்ம செய்யணும்னா, என் ஆத்துமா, என் இருதயம், என் மாம்சம், இந்த மூன்றும் அதன் மேலே எப்படி இருக்கணும்னா தவனமா இருக்கணும், வாஞ்சையுள்ளதா இருக்கணும், அதை வாஞ்சிக்கிறதாய் காணப்பட வேண்டும். இது நம்மிடத்துல தேவன் எதிர்பார்க்கிறார். அப்படி வாசஸ்தலத்துக்கு வருகிறோம். அப்படி வாசஸ்தலத்தை நீங்க அதுல இருந்து தேவனை துதிக்கணும். எப்போ உங்களால முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வாசஸ்தலத்தின் மேலே உங்கள் ஆத்துமாவுக்கு ஒரு வாஞ்சையும் தவனமும் இருக்கா? அந்த வாசஸ்தலத்தின் மேலே உங்க இருதயமும் உங்க மாம்சமும் வாஞ்சிக்கிறதாய். அந்த வாசஸ்தலத்துல யார் வாசம் பண்ணுகிறா? ஜீவனுள்ள தேவன் வாசம் பண்ணுகிறார். அப்ப ஜீவனுள்ள தேவன் வாசம் பண்ணுகிற அந்த ஸ்தலத்தை நாம் வாஞ்சிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் இதை வாஞ்சித்தார். ஆகவேதான் சொல்றாரு, என் ஆத்துமா, என் இருதயம், என் மாம்சம் ஆண்டவரே உம்மேல் வாஞ்சையும் தவனுமாய் இருக்கிறது. ஜீவனுள்ள தேவனாகிய உம்மேல் மாத்திரமே நான் வாஞ்சியா இருக்கிறேன், உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன் என்று சொல்லி அவர் இங்கே எழுதி நமக்கு வைத்துள்ளார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளை, நாம் தேவனுடைய ஆலயத்தின் மேல எவ்வளவு வாஞ்சை வைத்திருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஒரு வாஞ்சை இருக்கணும். என்னன்னா, தேவனுடைய ஆலயத்துல வந்து தேவனுடைய சமூகத்துல தேவ பிள்ளைகளோடு சேர்ந்து தேவனை ஆராதிப்புல நமக்கு அதிகமான மகிழ்ச்சி காணப்பட வேண்டும். அங்கே நீங்க எதுல தரித்திருக்கணும்னு கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலருடைய உபதேசத்துல, அந்யோன்யத்துல, அப்பம் பிட்குதல்ல, ஜெபம் பண்ணுதல்ல நீங்க அதிகமாக தரித்து தரித்திருக்க வேண்டும். அங்கே நீங்கள் தரித்திருக்கும் பொழுது, நீங்க தேவனுடைய வாசஸ்தலத்தை தரிக்கும் போது தரித்திருக்கும் பொழுது தேவன் என்ன செய்வாரு? உங்களையும் என்னையும் தம்முடைய வாசஸ்தலமாக அவர் மாற்றிக்கொண்டே வருவார். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி சொல்றார் கவனிங்க. எபேசியர் அதனுடைய இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல வாசிக்கலாம். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லா இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். தேவனுடைய வாசஸ்தலத்தை வாஞ்சிங்க, தேவனுடைய சமூகத்துல ஓடி வாருங்க, தேவன் வைத்திருக்கிற அப்போஸ்தல உபதேசத்திற்கு கீழ்ப்படிந்து அதை நடங்க, அந்யோன்யத்துல நீங்க நிலைத்திருங்க, அப்பம் பிற்குதல்ல தரித்திருங்க, ஜெபம் பண்றதை தரித்திருங்க. ஒரு நாள் ஆண்டவர் என்ன தெரியுமா செய்வாரு? உங்களையும் என்னையும் தம்முடைய வாசஸ்தலமாகவே மாற்றி விடுவார். இதுதான் தேவன் வாஞ்சிக்கிற ஒரு காரியம். சங்கீதக்காரன் சொல்ற, ஆண்டவரே, என் ஆத்மா, என் ஆவி, என் என் சரீரம், என் மாம்சம், என்னுடைய இருதயம் உம்மேல் வாஞ்சியா இருக்கிறது. அப்போ தேவனுடைய கற்பனையின் மேல் நமக்கு பிரியம் இருக்கணும். கற்பனையின் மேல் பிரியம் மாத்திரமல்ல, தேவனுடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிற பிள்ளைகளாக, வாசஸ்தலத்தை தேடுகிற பிள்ளைகளாக நீங்க இருக்கணும். அதோட நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? அவரோடு நீங்க ஒரு உடன்படிக்கை செய்த பிள்ளைகளாய், அந்த உடன்படிக்கை செய்த நீங்கள் அந்த உடன்படிக்கையின் வாழ்க்கை எப்பொழுதுமே நினைவு கூர்ந்து ஆண்டவரோடு எப்பொழுதும் ஒரு ஐக்கியத்துல இருக்க பழகணும். சங்கீதக்காரன் சொல்றாரு, என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு என் தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டே இருப்பார்கள். நல்லா கவனிங்க, ஆண்டவரோடு நீங்க உடன்படிக்கை செய்தாதான் உங்களால் தைரியமா சொல்ல முடியும், என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே. நீங்க உடன்படிக்கை பண்ணாம என் தேவன் என் ராஜா என்று சொல்லவே முடியாது. நம்ம ஞானஸ்நானத்தின் மூலமாக தேவனோடு என்ன செய்திருக்கிறோம்? நல் மனசாட்சியின் உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறோம். அதே போல தேவன் நம்மோட என்ன செய்திருக்கிறார்னா ஒரு புது உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். அதை எப்படி ஏற்படுத்தி இருக்கிறார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நம்முடைய ஒரு புது உடன்படிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறார். இப்போ நம்ம உடன்படிக்கையின் பிள்ளைகளாக மாறிவிட்டோம். உடன்படிக்கையின் பிள்ளைகளை மாறினவர்களை தான் தேவன் தம்முடைய சபையிலே சேர்த்து கொண்டார். தம்முடைய சபையில அழைத்து கொண்டு வந்து அவரை ஆராதிக்கும்படியா, அவரை தொழுது கொள்ளும்படியாய் நம்மை வைத்திருக்கிறார். இப்போ இந்த உடன்படிக்கையின் ஜீவியத்தை நீங்களும் நானும் அறிந்தவர்களா இருக்கிறபடினாலே நாம் என்ன தெரியுமா செய்யணும்? இந்த உடன்படிக்கையின் ஜீவியத்துல இருக்கிற நாம் எப்பொழுதுமே கவனமா இருக்கணும். எப்படி கவனமா இருக்கணும்? ஆண்டவர் எப்பொழுதுமே துதிக்கும் போது சொல்லணும், நீங்க தான் என் ராஜா, நீங்க தான் என் தேவன். இப்படிப்பட்ட ஒரு அறிவு நமக்கு தேவை. உடன்படிக்கையின் பிள்ளைகள் எப்பொழுதுமே கர்த்தரோடு ஒரு நெருக்கமான ஒரு ஐக்கியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு உறவை வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த உறவு வைத்துக் கொள்ளவங்க என்ன தெரியுமா சொல்ல முடியும்? ஆண்டவரே, உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவங்க? பாக்கியவான்கள். அப்போ உடன்படிக்கையின் ஜீவியத்துல இருக்கிற தேவ பிள்ளைகள் எப்பொழுதுமே எதின் மேல ஆசையும் வாஞ்சியுமா இருப்பாங்கன்னா, எங்க வாசம் பண்ணணும்னு வாஞ்சிப்பாங்கன்னா, தேவனுடைய வீட்டிலே வாசம் பண்ணணும்னு வாஞ்சிப்பாங்க. நீங்க தேவனுடைய வீட்டின் மேல ஆசை வாஞ்ச இருக்குன்னா அங்க நாட்டப்பட்டவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். அப்ப தேவனுடைய சமூகத்துல ஓடி வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாய் நம் வாஞ்சிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். நீங்க பாருங்க, உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எப்பொழுது என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க? உம்மை துதித்து கொண்டே இருப்பாங்க. வாசமாய் இருக்கிற தேவ பிள்ளைகள் இன்னொன்னு ஒரு காரியத்தையும் செய்வாங்க. என்னது? உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்கள் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அவங்க தேவனுக்குள் தங்களை பலப்படுத்திக் கொள்வார்கள். தேவனுக்குள் பலன் அடைவதற்கு முழு பிரயாசம் எடுப்பார்கள். அதனால்தான் எபேசியருக்கு எழுதும்போது மீண்டும் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் பலன் கொள்ளுங்கள். ஏன் பலன் கொள்ளுங்க? ஏன்னா ஆவிக்குரிய ஜீவியத்துல இருக்கிறோம், நமக்கு ஒரு பெரிய ஆவிக்குரிய போராட்டம் இருக்கிறது. நமக்கு சாத்தானின் சேனையோடு ஒரு பெரிய போராட்டம் இருக்கிறது. ஆகவே தேவனை நம்ம எப்படி ஆராதிக்கணும்னா சேனைகளின் கர்த்தாவே என்று ஆராதிக்கணும். ஏன்னா சேனைகளின் கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறார். அவர் கூட இருக்கும்போது அவருக்குள்ளே நீங்க பலன் அடைய நீங்க கற்றுக்கொள்ளணும். எப்படி நீங்க பலன் அடைய முடியும்? அவர் கொடுத்திருக்கிற சர்வாயுத வர்க்கத்தை நீங்களும் நானும் தரித்து கொண்டவர்களாய் அதை நாங்கள் அபியாசப்படுத்துகிறவர்களாய் காணப்படும். அந்த சர்வாயுத வர்க்கத்தை சும்மா வச்சுட்டு இருக்க கூடாது. அதை நீங்க ஒவ்வொரு முறையும் பிரயோகிக்க வேண்டும், பிரயோகிக்க வேண்டும். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்க. அங்கே எந்த தீங்கு நாளையும் நம்ம மேற்கொள்வதற்கு சத்ருவின் எல்லா சதித்திட்டங்களையும் முறியடித்து நாம் அவனை மேல வெற்றி பெற்று நாம் மேற்கொண்டவர்களாய் காணப்படுவதற்கு இந்த சர்வாயுத வர்க்கத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்காரு. அந்த சர்வாயுத வர்க்கத்தை நீங்களும் நானும் தரித்து கொண்டு என்ன செய்யணும்? தேவனை துதிக்கணும், தேவனை ஸ்தோத்திரிக்கணும். அவர்களுக்குள் நீங்க பலம் கொள்ளும் போது நீங்க ஒருபோதும் தோல்வி அடைய போறதே இல்லை. நம்ம ஒரு ஒவ்வொரு நாளும் வெற்றி கொள்கிற பிள்ளைகளாக, ஜெயம் ஜெய ஜீவ ஜீவிக்கிற பிள்ளைகளாக காணப்படணும். அதுக்கு என்ன செய்யணும்? தேவனுடைய வீட்டுல வாசம் பண்ணா மட்டும் பத்தாது. அந்த வீட்டுல வாசம் பண்ண நாம் அவரில பலன் கொள்ள வேண்டும். அவர் கொடுக்கிற சத்துவத்தை, சத்திய வசனத்தை நாம பெற்றுக்கொண்டு அதுல நாம் பலப்பட வேண்டும். பலப்படுகிற நாம் என்ன செய்வோம்? அவருடைய வழிகள், செவ்வையான வழிகளை நம்ம அதை அதுல கடைப்பிடிக்கிறவர்களாக காணப்படும். அவருடைய வழியில நடக்கிற பிள்ளைகளாக இருப்போம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நடக்கைகள் எல்லாம் கத்தர கர்த்தருடைய வசனத்துக்கு ஏற்றவனுமாய் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் நம்முடைய நடக்கையை குறித்து என்ன செய்யணும்? ரொம்ப கவனமா இருக்கணும். நம்முடைய வழி, நம்முடைய நடக்கை, நம்முடைய நம்முடைய ஜீவியம் கர்த்தருடைய வசனத்தின் பிரகாரமாக இருக்க நாம் முழு பிரயாசங்கள் எடுக்க வேண்டும். ஆகவேதான் கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்களா இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில அழுகையின் பள்ளத்தாக்கெல்லாம் வரும். அந்த அழுகையின் பள்ளத்தாக்க பாருங்க, இப்படி கர்த்தருக்கு ஒரு பலன் கொடுக்கிற மனுஷனுடைய ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் வசனத்தை கவனிக்கிறோம். அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவர் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள். மலையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில வந்து காணப்படுவாங்க. பாருங்க, அவங்க வாழ்க்கையில ஒரு நாள் தோல்விக்கு இடமே இல்லை. ஒரு தேவ மனிதன் ஒரு நாளும் தோற்று போவது போறதே இல்லை. இந்த உலகத்துல போராட்டங்கள் வரும், உண்மைதான். கண்ணீரின் பாதை வரும், உண்மைதான். ஆனா நீங்க கர்த்தருடைய வீட்டுல வாசம் பண்றீங்க ஒண்ணு, வீட்டுல வாசம் பண்ணுகிற நீங்க சும்மா இல்ல, கர்த்தருக்குள் நீங்க பலப்படுறீங்க. அவர் கொடுத்திருக்கிற சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்றீங்க. தரித்து கொண்டு நீங்க தேவனை துதிச்சு கொண்டே இருக்கிறீங்க. அவருடைய வழிகளில் நீங்க நடக்கிறீங்க. அப்ப என்ன நடக்கும் தெரியுமா? ஒருவேளை கண்ணீரின் பாதை வந்தாலும் அந்த கண்ணீரின் பாதையில நீங்க எப்படிப்பட்டவர்களா இருப்பீங்கன்னா, அதை உருவ நடக்கிறவர்களா தான் இருப்பீங்களே ஒழிய பேக் அடிக்க மாட்டீங்க. நீங்க அந்த அந்த சூழ்நிலைகளை பார்த்து பயந்து நடுங்கி ஓட மாட்டீங்க. மாறாக நீங்க அந்த சூழ்நிலைகளை எதிர்த்து போராடுவீங்க. போராடி என்ன தெரியுமா செய்வீங்க? அதை நீங்கள் நீரூற்றாய் மாற்றிக்கொள்வீங்க. அந்த கண்ணீரின் பாதை உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் மாறிவிடும். தேவ பிள்ளைகளே, நாம் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் மாறுவது மாத்திரமல்ல, நாம் பலத்தின் மேல் பலன் அடைந்து என்ன செய்ய போறோம்? தேவ சந்நிதியில காணப்பட போகிறோம். நல்லா கவனிப்போம். தேவ சந்நிதியில வந்து கடைசியாக நம்ம நிற்க போகிறோம். இப்படி சொல்லிட்ட பிறகுதான் அடுத்ததை பாருங்க, எட்டாம் வசனத்துல இருந்து சங்கீதக்காரன் என்ன சொல்றார்? சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், யாக்கோபின் தேவனே செவி கொடும், எங்கள் கேடகமாகிய தேவனே கண்ணோக்கமாயிரும், நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியிலே காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். இவருக்கு முதலாவது கர்த்தருடைய கட்டளையின் மேல் பிரியம் இருந்துச்சு. இப்ப நீங்க பாக்குறீங்க, கட்டளை கொடுத்த கர்த்தர் மேல் இவருக்கு பிரியம் இருக்கு. எவ்வளவு எப்படிப்பட்ட கட்டளை கொடுத்த ஆண்டவர் மேல ஒரு பிரியம், ஒரு அலாதி பிரியம். அந்த பிரியம் இருக்கிறதுனால தான் அவர் சொல்றாரு, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளும். ஆண்டவர் சமூகத்துல வந்து ஆண்டவரை நோக்கி சேனைகளின் கர்த்தாவே என்று கூப்பிட்டு அவர் மேல பற்றுதலாயிருந்து அவற்றை விண்ணப்பம் செய்கிறவராய் இருக்கிறார். அப்படி விண்ணப்பம் செய்கிற தேவ மனிதன் என்ன செய்யறான்னா, ஒரு நல்ல தெரிந்து தெரிந்து கொள்ளுதல். கவனிங்க, வேற எங்கேயும் இருக்கிறத வாஞ்சிக்கல. எங்க வாஞ்சிக்கிறாரு? ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் ஒரே நாள்.
வெளியில போய் ஆகாமிய கூடாரத்துல வாசமா இருக்கிறத காட்டிலும் எது மேல வாஞ்சியா இருக்காரு? தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியில காத்திருப்பதையே வாஞ்சிக்கிறார். நீங்க தெரிந்து கொள்ளுதல் மிக மிக அவசியம். நீங்க கட்டளை கொடுத்த தேவன்கிட்ட நேசம் வைத்தீங்கன்னா, பிரியம் வைத்தீங்கன்னா, உங்க தெரிந்து கொள்ளுதல்ல ரொம்ப கவனமா இருப்பீங்க. எதை தெரிந்து கொள்வீங்க? என் தேவன் எதுல பிரியப்படுவாரோ அதுல மட்டும்தான் தெரிந்து கொள்வீங்க. பாருங்க, ஆகாமிய கூடாரம் இருக்கு, அங்க உலகத்தின் எல்லா சந்தோஷம் செழிப்பு எல்லாம் இருக்கு. ஆனா அதை அவர் தெரிந்து கொள்ள, மாறாக கர்த்தருடைய ஆலயத்தின் வாசற்படியிலே போய் காத்திருக்கிறத அவர் தெரிந்து கொண்டார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துல இருந்து அவருடைய சன்னிதானத்தை நோக்குகிற பிள்ளைகளாக, அவருடைய முகத்தை தேடுகிற பிள்ளைகளாக நம்ம இருக்கணும். இதை நம் நம் வாழ்க்கையில தெரிந்து கொள்ளணும். அதாவது நம்முடைய வாழ்க்கையில முதல் இடம் கர்த்தருக்கு மாத்திரமே கொடுக்க நாம் பழகிக் கொள்ள வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கும். முதலாவது நம்ம தேடுறதே தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுறோம். இப்படி நம்ம தேர்ந்தெடுக்கும் போது நம்முடைய நம்பிக்கையை குறித்தும் கவனமா இருக்கணும். நம்ம நம்பிக்கை யார் மேல இருக்கணும்? தேவன் மேல் மாத்திரமே இருக்கணும். அதனால பதினோரா பன்னிரெண்டாம் வசனம் சொல்ற, சேனையின் கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ ஒரு மனிதன் சரியான காரியத்தை தெரிந்தெடுப்பான் என்றால் அவனுடைய நம்பிக்கையும் சரியான நம்பிக்கையா மாறும். அப்போ ஜீவனுள்ள தேவனுடைய பிரகாரத்துல இருக்கிறத இந்த தேவதாசன் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டவர் அவர் மேல முழு நம்பிக்கை வைத்திருக்கிறார். அந்த நம்பிக்கை வைத்ததுனால்தான் அவரால் தைரியமா மற்றவருக்கு உபதேசமா சொல்ல முடிந்தது, சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நான் மட்டும் பாக்கியவான் இல்லை, யார் யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்களாம் என்னது பாக்கியவான்கள். இன்னைக்கு தேவன் நமக்கு ஒரு ஜீவனுள்ள நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். ஜீவனுள்ள தேவன் நம்முடைய இந்த மண்பாண்டத்துல வாசம் பண்ணுகிறார். இந்த மண்பாண்டத்துல வாசம் பண்ணுகிற அந்த மகிமையின் ராஜா நமக்குள்ள ஒரு மகிமையின் ஜீவனுள்ள ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த நம்பிக்கையை பெற்று நாம் என்ன செய்யணும்? அவரையே சார்ந்து நிற்கணும். ஒவ்வொரு முறையும் தேவ சமூகத்துல வரும்போது அவரை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே நீங்க நல்லவர், நீங்க நல்லவர், நீங்க நன்மை செய்கிறவர், நான் உம்மை நம்பி இருக்கேன் ஆண்டவரே, உம்மையே பற்றி கொள்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை நீங்க இந்த வண்ணமாய் தேவனை துதிக்க பழகிக் கொள்ளணும். அப்படி நீங்க பழகும் போது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? பதினோராம் வசனம், தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். இப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு தேவன் என்னவா மாறுறாரு? சூரியனா மாறுறாரு, கேடகமா மாறுறாரு. அதே போல கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். நமக்கு என்ன தருவாரு? தம்முடைய கிருபையை தருவார், தம்முடைய மகிமையை தருவார். உத்தமமா நடக்கும்போது தேவன் நமக்கு ஒரு நன்மையும் என்ன செய்ய மாட்டாரு? அது நமக்கு கொடுக்காம இருக்கவே மாட்டார். கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார், எல்லா நன்மையும்.
சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. தேவ பிள்ளைகளே, நமக்கு கொடுக்கிற தேவ ஆசீர்வாதத்தை கவனிங்க. தேவன் நமக்கு சூரியனா மாறுறார். சூரியன் இருந்தா ஒரு பெரிய நம்பிக்கை நமக்கு இருக்கு. சூரியன் நம்ம மேல பிரகாசிச்சா நம்முடைய முகம் பிரகாசிக்கும். நம்ம ஆரோக்கியமா இருப்போம். நம்ம வளருகிற ஒரு பிள்ளைகளாக இருப்போம். நம்ம செழிக்கிற பிள்ளைகளாக இருப்போம். அவரே நமக்கு கேடகமா மாறுவாரு, பாதுகாப்பா மாறுவாரு. சத்ருவின் எல்லா சதி திட்டங்களுக்கும் நமக்கு நம்ம விலக்கி பாதுகாப்பாரு. அது மட்டுமல்ல, தம்முடைய கிருபையை நமக்கு தருவார், மகிமையை தருவார். நம்மை கனப்படுத்துகிற தேவன், நம்மை உயர்த்துகிற தேவன், இவ்வளவு நல்ல தேவன் நமக்கு சகல நன்மைகளையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார்.